வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று bigg boss ஃபைனல் வந்து நேற்று நைட்டு முடிஞ்சிச்சு மக்களே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் யார் இதுன்றது இப்போ ஒரு நாள் தெரிய வரும். இதுல பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்து இன்விடேஷன் போயிருக்கு. இதுல யார் உள்ள வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான் உள்ள வந்திருக்காரு. உள்ள வந்தோடனே அரங்கமே அதிர்ந்திருக்கு, எல்லாருமே கைதட்டிருக்காங்க. விஜய் சேதுபதி எல்லாரும் நல்லா வரவேற்றிருக்காங்க மக்களே. இதுல பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா சாண்ட்ராவும் வந்திருக்காங்க, அப்புறம் பிரஜனும் இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இன்விடேஷன் போயிருக்கு. யாருக்கு? பாருக்கும் கமருதீனுக்குமே போயிருக்கு. இதுல வந்து பாரு வரல போல, அதுல வந்து கமருதீன் மட்டும் உள்ள வந்திருக்காரு மக்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் 100% திவ்யா தான் மக்களே. அதுக்கடுத்த பிரைஸ் வந்து சபரி வாங்கியிருக்காரு மக்களே. இதுல வந்து அரோரா வந்து வெளியே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அரோராக்கு வந்து நிறைய இடையில இஷ்யூ வந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, அரோராக்கு மட்டும் தான் ஓட்டு எடுக்குது, மற்ற யாருக்குமே அந்த ஓட்டு போட முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை மக்களே. இப்போ வரைக்கும் டாப்ல இருந்தது திவ்யா தான் டாப்ல இருந்தாங்க. அவங்க தான் டைட்டில் வின்றதுக்கான எல்லா தகுதியுமே அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்கள். ஆனா உண்மையிலேயே கானாவனத்துல இருந்தாருன்னா அந்த 50 லட்சம் ரூபாய் பிரைஸ் அவர் தான் அடிச்சிருப்பாரு, கார் அவர் தான் அடிச்சிருப்பாரு, டைட்டில் வின்னர் அவர் தான் அடிச்சிருப்பாரு மக்களே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.